எங்கள் தினசரி அப்பம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய தொடர் தோல்விகளுக்கு ஒரு முடிவு உண்டாக்கப் போகிறார். அநேக விஷயத்தில் நீங்கள் ஏமாற்றப்பட்டு இருக்கலாம். நீங்கள் ஏமாற்றப்பட்டதை நினைத்து கலங்கி போயிருக்கலாம். எதிர்பார்த்த காரியங்கள் எதுவும் நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கலாம். கலங்காதீர்கள். உங்கள் நம்பிக்கை யார் மீது இருக்கின்றது? புல்லை போன்று உதிர்ந்து போகிற மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்களா? அல்லது எதன் மீது, யார் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள்? பிரியமானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருப்பீர்களானால் அவர் உங்களுக்கு நல்ல முடிவை தருவார். உங்கள் காரியங்கள் வீண் போகாதபடி யாவும் வாய்க்கும்படி செய்வார். எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார்.